நிறைய உண்டு.
சந்திப்பாங்க.
வீரப்பன் மட்டும் இல்லை, காட்டுக்குள்ளே யானை அடிக்கிற ஆள் வேறு கேரளாக்காரர் இருக்குது, தமிழ்நாடு ஆளுங்க இருக்குது, நிறைய கேரளாக்காரர் தான் அதிகமாக ஆனை அடிக்கிறதுக்கு, ஆனை அடிக்கிறது.
கர்நாடகா. ஓ, வேட்டையடிக்கிறது
அவங்க காட்டுக்குள்ளே இருந்து பார்ப்பான்.
உள்ள வந்திருக்காங்க. அப்படி ஆளுகளையும் எதிரில் பார்த்துருக்காங்க, பார்த்து பேசியிருக்காங்க.
பார்த்துருக்குது, பேசியிருக்குது.
அவங்களுக்கு ஏதாவது இப்போ இந்த காட்டுவாசிகள், அந்த ஊரை ஒட்டி இருக்கிற மக்கள் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா பார்த்து பேசி விசாரிப்பாங்களா? என்ன மாதிரி விசாரிச்சுட்டு இருப்பாங்க?
எதுக்கு வந்தேன், உன் வீடு எங்கே இருக்குது, எல்லாம் விசாரிச்சுட்டு அரிசி சாமானம் கிடைக்குமா எல்லாம் கேட்பாங்க. கிடைக்கும்னா வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
பொருள் வாங்கிட்டு வர
பொருள் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு பைசா கொடுப்பாங்க.
கொடுத்துருவாங்க,
சில ஆளுங்க அந்த பைசையோடு போயிடுவாங்க, ரிட்டன் அதில் ரிட்டன் வராது.
திரும்ப வர மாட்டாங்க.
சில ஆளுங்க கரெக்டாக அரிசி சாமான் சொன்ன மாதிரி சர்க்கரை அது இதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. சில ஆளுங்க அந்த பைசையோடு போயிடும்.
கொடுத்த காசை வாங்கிட்டு போயிடுவாங்க.
அப்போ எந்த இடத்துக்கு வர்றதுன்னு கேட்பாங்க அரிசி சாமானத்தோட. அப்போ ஒரு பாறை மேலே ஒரு தலை, பச்சை தலை வைப்பாங்க, பச்சை அடையாளம்.
அடையாளம்.
அதில் மேலே ஒரு கல் எடுத்து வைப்பாங்க. இந்த இடத்துக்கு அரிசி சாமானத்தோட வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அரிசி சாமானத்துக்கூட வரும்போது வீரப்பன் ஆளுங்க அங்கே இருக்காது. ஆனால் கொஞ்சம் தூரத்திலிருந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இவன் அரிசி சாமானத்தோட வரும்போது இவன் கூட போலீஸ் இருக்குதா என்ன ஏதுங்கிறது கொஞ்சம் உயரத்திலிருந்து இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. யாரும் இல்லைன்னா பக்கத்தில் போயிடும். பக்கத்தில் போய் அந்த அரிசி சாமானத்தை எடுத்துட்டு காட்டுக்குள்ளே வந்துடும்.
இப்போ ஒரு மூட்டை அரிசி மளிகை ஜாமான்ல ஒரு 3000 ரூபாய்க்கு மதிப்புள்ள ஜாமான் வாங்கினதுனா இவங்க எவ்வளோ பணம் கொடுப்பாங்க?
எப்படி 10,000 5,000 கம்மி இல்லாமல் கொடுப்பாங்க. ஒரு 1000 2000 ரூபா பொருள் வாங்கிட்டு வர்றதுக்கே 10,000 ரூபா கொடுப்பாங்க. மீதி வந்து வாங்கிட்டு வர்ற ஆளுங்க எடுத்துருவாங்க.
எடுத்துக்கலாம்.
100 ரூபா 200 கூட பார்க்காத ஆளுங்க இந்த அப்போ 8,000 10,000 5,000 கிடச்சுன்னா இதுதான் லாட்ரி அடித்த மாதிரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வேலை தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க, தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க.
தொடர்ந்துட்டே இருப்போம்.
போலீஸு பிடிப்பாங்க, எல்லாம் டேஞ்சரு, போலீஸு பிடிச்சா டேஞ்சரு, கேஸில் மாட்டிரும். அந்த மாதிரி நினைப்பே உங்களுக்கு கிடையாது. படிப்பறிவு இல்லாத ஆளுங்க தானே காட்டுக்குள்ளே வர்றது.
விவரம் இல்லாதவங்க
படிப்பு அறிவு இல்லாத ஆளுங்க தான் காட்டுக்குள்ளே.
வீரப்பன் தப்பு செய்கிறாரு, இவரை போலீஸ் தேடுது, நம்ம உதவி பண்ணால் சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு.
சிக்கல் ஒன்றும் தெரியாது, எல்லாம் அப்பாவி மக்கள் தான் மாட்டுறது.
அப்படிப்பட்ட விவரம் உள்ளவன் தான் அந்த காட்டுக்குள்ள இருக்கான்.
ஆமாம், அது நிறைய ஆனை வேட்டைக்காரங்க, கேரளாக்காரு, சுல்தான் பத்தேரி, புல்பள்ளி, இங்கிருந்தெல்லாம் நிறைய ஆனை வேட்டைக்காரர் வருது. இவங்க 4 ஆள் இருக்கும், 2 துப்பாக்கி இருக்கும், மஜில்லோடு மசில்லோடு நாட்டுக்குழல். இவங்களெல்லாம் காட்டிலிருந்து சந்திச்சிருக்குது, பார்த்துருக்குது.
பார்த்துருக்கீங்க.
அப்புறம் அவங்ககிட்ட அரிசி சாமானம் எல்லாம் இருந்தால் அது பைசா கொடுத்துட்டு வாங்கிடும். இல்லைன்னா வேறு பக்கம் இந்த ஏரியாவில் ஏதோ கிடைக்குமான்னு கேட்டுட்டு அவங்ககிட்ட வாங்கிட்டு வர சொல்லிடும்.
அனுப்பிவிட்டு வாங்கிட்டு வர சொல்லு,
வாங்கிட்டு வர சொல்லி. அவங்களுக்கு கேரளாக்காருக்கு பழக்கம் தானே. இந்த சொன்ன ஆசன்னூர், புளிஞ்சன்னூர், மூக்கம்பாளையம் அங்கெல்லாம் போனால் சந்தனக்கட்டைக்கு போகும்போது கொஞ்சம் அரிசியோடு தான் போகிறது. சந்தனக்கட்டை சமந்துட்டு வரும்போது ஒரு 15 20 15 நாளைக்குள்ள அரிசி சாமான் தான் இருக்கும்.
எடுத்துட்டு போவாங்க.
இது முடிஞ்சாச்சுன்னா நம்ம ஆசன்னூர், புளிஞ்சன்னூர், மூக்கம்பாளையம் அந்த ஊரில் போய் ரெகுலர் அவங்க வந்து சந்தன ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு பைசா வாங்கிடுவாங்க.
அந்த ஊர்ல போய் மளிகை ஜாமான்
நாங்கள் பைசா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை,
அவசியம் இல்லை. கடைக்காரங்க மளிகை ஜாமானும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
எல்லாம் கொடுப்பாங்க. இவங்க பஸ் ஏறி போயிட்டு சந்தன ஃபேக்ட்ரியில் போயிட்டு பைசா வாங்கிடும்.
ஒரு தொடர்பு இருக்கு,
தொடர்பு இருக்குது. அது 1 கிலோ அரிசிக்கு 4 கிலோ அரிசி ரேட்டு தான் போடுறது.
அதுல அவங்களுக்கு லாபம்.
லாபம் ஒன்றும் தேவையில்லை.
காசே நீங்க தர தேவையில்லை.
நீங்கள் நூல்புழா இல்லைன்னா சுல்தான் பத்தேரி, கல்லூர் அந்த ஃபேக்ட்ரி எந்த ஃபேக்ட்ரிக்கு போகணும்னு கரெக்டாக சொன்னீங்கன்னா இவங்க பஸ் ஏறி போயிட்டு அங்கேருந்து பைசா வாங்கிட்டு வந்துடும்.
நம்ம காட்டுக்குள்ள காசு வச்சுக்கிட்டு தான் பொருள் வாங்கணுங்கிறது இல்லைங்க.
ஒன்றும் கிடையாது.
உதவி செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி இப்போ வர்றவங்களை பற்றிய விவரங்கள்லாம் யார் விசாரிச்சு ஏதாவது எழுதி வைக்கிறது அந்த மாதிரிலாம் பழக்கம்
அதெல்லாம் எழுதி வைக்கிறது வந்து சேத்துக்குழி கோவிந்தன். சேத்துக்குழி கோவிந்தனுக்கு தான் படிப்பறிவு இருக்குது.
அங்கே
காட்டுக்குள்ளே. வீரப்பனுக்கு படிப்பறிவு இல்லை, கொஞ்சம் தான் படிக்க தெரியும், வேறு ஒன்றும் தெரியாது. படிப்பறிவு கிடையாது, யாருக்குமே இல்லை.
இல்லை. சேத்துக்குழிக்கு வந்து ஒரு டைரி வச்சிருப்பாரு, அதில்
டைரி வச்சுருப்பாங்க. பார்த்தாலும் பேர், அட்ரஸ்ஸு, எங்கள் வீடு, வீட்டு நம்பரு எல்லாம் கரெக்டாக எழுதி வைக்கும், விவரம் வாங்கி வைக்கும்.
எல்லாத்தையும் விவரம் வாங்கி வச்சிருப்பார். சிதம்பரநாதன் கடத்தி வச்சிருக்கும் போது கையில போடுற மாதிரி குண்டெல்லாம் செஞ்சு வச்சிருந்தாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? ஒரு பெட்டியில வச்சிருந்தா அதை நான் போய் எடுத்து கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம்,
அது யார் செஞ்சது, எங்க அங்கேயே?
நாங்கள் இருக்கிறதுக்கு முன்னே இவங்க செஞ்சு வச்சுருந்தாங்க.
ஓ, நீங்க அங்க போய் சேர்றதுக்கு முன்னே செஞ்சிருக்காங்க.
முன்னே இவங்க சேர்ந்து வச்சிருக்கு, ரெடி பண்ணி வச்சிருக்குது.
என்ன எந்த மாதிரி நான் வெடிகுண்டு வெடிந்தெல்லாம் போட்டு உள்ள என்ன போட்டிருந்தாங்க?
அதாவது இவங்க சொன்னது அந்த கண்ணாடி சில்லு, சின்ன சின்ன பீஸு உள்ள, பாட்டில் பீஸு, சின்ன சின்ன பீஸு உள்ளே வச்சிருக்குது.
பாட்டில்,
அப்புறம் இந்த கருங்கல் உடைக்கக்கூடிய அந்த மருந்து, கருங்கல் மருந்து இருந்து ஒரு திரி, ஒரு திரி வெளியே தெரிகிற மாதிரி
கருங்கல் மருந்து திரிய பொருத்தி போட்டா போதும்,
போட்டால் பக்கத்தில் இருக்கிற ஆளுகள்லாம் காலி. இந்த சில்லெல்லாம் உடம்புல ஏறி,
கண்ணாடி சில்லெல்லாம் அந்த மாதிரி நிறைய வச்சிருந்துருக்காங்க,
நான் கண்ணாடி சில்லெல்லாம் ஏறி. அந்த பொட்டியில் வந்து திறந்து அவங்க கர்நாடகா போலீஸு திறந்து பார்த்தாங்க. ஒரு 50 குண்டு இருக்கும்.
அவ்வளோ வச்சிருந்துருக்காங்க.
இருந்துருக்கு.
ஆனா அது சிதம்பரநாதன் கடத்தப்பட்ட போது அங்கே வச்சது அப்படியே விட்டு போயிடுறாங்க. அதை எடுக்க திரும்ப எடுக்கல.
எடுக்கலை.
இந்த காந்த வயலில் இருக்கிற ஆளுகிட்ட எல்லாம் கூப்பிட்டு இவங்க பேசும்போது டிஎஸ்பியை பிடிச்சிட்டு நம்ம எல்லாம் சேர்த்து சரண்டர் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறதா பேசுறது அப்படிதான்.
பேசினது எல்லாரும் சரண்டர் ஆகலை.
உங்ககிட்டயே அதான் சொல்றாரு.
எங்கிட்டையும் அதுதான் சொன்னது. அதுவும் பொது மன்னிப்பு காகிதம் காட்டுக்குள்ளே முக்கியமான ஆள் வந்து கொடுத்தா தான் அந்த காகிதத்தை படிச்சுட்டு தான் சரண்டர் ஆகுவேன். அந்த டூப்ளிகேட்டு காகிதத்தோட எல்லாம் என்கிட்ட வராத.
அப்படி கலெக்டர்கிட்ட பேசுனாங்க.
அப்படி கலெக்டர்கிட்ட பேசுறது
அதே மாதிரி அர்ஜுனனுக்கு கொஞ்சம் வெளியில போகணும், வெளி உலகத்தோட வாழணுங்கிற அந்த எண்ணம்லாம் கொஞ்சம் இருந்திருக்கு.
அதெல்லாம் இருக்குது. வீரப்பனை தவிர எல்லாருக்கும் இருக்குது.
வெளியில போகணுங்கிற
வெளியில் போனோம், கல்யாணம் பண்ணணும், ஒரு குடும்பத்தோட இருக்கணும், கல்யாணம் பண்ணணும், வாழ்க்கை நல்ல முறையாக வாழ்க்கை நடத்தணும், இதெல்லாம் அவங்க மனசில் இருக்குது. ஆனால் இவங்க ஊருக்குள்ளே போனால் பிடிச்சிருவாங்க. அப்புறம் போலீஸு சித்திரவதை, போலீஸு பிடிச்சிட்டு விட்டுட்டு அவங்க வந்து வீரப்பங்கிட்ட சொல்லியிருக்குது, சித்திரவதையெல்லாம்
போயிட்டு வந்தவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்குது. அதனால இவங்களுக்கெல்லாம் பயம், தனியாக போயிட்டு சரண்டர் ஆகிறதுக்கு பயம்,
பயம், அதனாலேயே பயந்துட்டு காட்டுக்குள்ள இருந்தான்.
பயந்துக்கு காட்டுக்குள்ளேயே இருக்கிறது.
சேத்துக்குழி கோயிலுக்கு அந்த மாதிரி என்ன இருந்ததா? இருந்திருக்கிற வாய்ப்பு இல்லை,
இல்லை இல்லை இல்லை, அந்த ஆளுக்கு சரண்டர் ஆகணும்னு அந்த வாய்ப்பே கிடையாது, எண்ணமே கிடையாது.
எண்ணமே இல்லை. எப்படி இருந்தாலும் காடு தான், இங்கே தான்.
காடு தான்.
அதில் தெளிவாக இருந்திருக்காரு.
மற்றவங்களுக்கு அதே மாதிரி கிடையாது.
கிடையாது,
குடும்பத்தோடு இருந்து நல்ல ஒரு வாழ்க்கையை நடத்தணுங்கிற நினைப்பு தான் மனசுக்குள்ளே இருக்கிறது.
என்ன நல்லா இருந்தது
ரெங்கசாமி நிறைய கடவுள் சொல்லியிருக்குது, இதில் வந்து மாட்டியாச்சே மாட்டியாச்சேன்னு. அந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாது, துப்பாக்கி சுடவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது ரெங்கசாமிக்கு.
ரங்கசாமி.
வேறு சாப்பாடு ராமன் தான்
அர்ஜுனன் ஐயந்துரையோட சரண்டரான அந்த ரங்கசாமி
அந்த ரங்கசாமி. ஆமாம் ஆமாம், ரொம்ப பாவம், துப்பாக்கி சூட்டெல்லாம் தெரியாது தெரியாது.
தெரியாது.
இந்த சாப்பாடை நினச்சிட்டு தான் இந்த கோஷ்டியில் வந்து சேர்ந்ததே.
போனால் ஏதோ வேலையை செஞ்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோ.
கோவிந்தப்பாடிக்கு மேவக்கம் அவங்க முதல்ல தங்கிட்டு இருந்தது. அங்கே ஊருக்காரனுக்கு வருவாங்க போவாங்க, 10 ஆள் 20 ஆள் வருவாங்க, சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த கஞ்சி தண்ணி போன இடமே ஒரு ஆறு மாதிரி இருந்தது.
கஞ்சி போடுற
டெய்லி 50 கிலோ 60 கிலோ அரிசி சமையல் பண்ணிகிட்டே இருந்தது.
வெந்துக்கிட்டு அதில் ஒரு ஆளாக போய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் தான் ரங்கசாமி. மற்றபடி வேட்டை துப்பாக்கி எதுவும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது,
பொருள் எடுத்துகிட்டு போகிறது வர்றது இவ்வளோதான்.
அவ்வளோதான். லக்கேஜ் சமைக்கிறது இப்போ என்ன மாதிரி 2 தோளில் லக்கேஜ் சாக்கில் அப்படியே சுருட்டி சுருட்டி தோளில் போட வேண்டியது.
ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்ரு 40 கிலோமீட்ரு ஒரு நாளைக்கு நடந்தே ஆகணும். போகும்போது ஒரு பாம்பு வந்து குறுக்காக போனால் அந்த பாம்பை சாகடிச்சிட்டு போனால் வெற்றி. இல்லை பாம்பு குறுக்காக போயிடுச்சுன்னா முன்னாடி போகாது. சாகடிக்க கிடைக்கலன்னா முன்னாடி போகாது, வேறு பக்கம் போயிடும்.
நின்றுவாங்க.
நின்றுவாங்க.
இருக்கிறதுல இவங்க பயப்படுற விலங்குகள் எது? வீரப்பனோ மற்றும் அவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்களே அப்பா இது வந்தால் பயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய விலங்கு யானை தான்.
யானை தான், யானை, புலி, கரடி.
புலி, ஓ, கரடி பார்த்து பயந்துக்குவாங்க, கொஞ்சம் அது பாதுகாப்பாக இருந்துக்கணும்.
ம் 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 ம்
இரவுல தீ போட்டுக்கிறது வழக்கம்.
தீ அந்த மாதிரி இடத்துல தான் போடும், எல்லா இடத்துலையும் தீ போடாது போடாது.
போடாது.
ஏன்னா அந்த தீயினுடைய வெளிச்சம் ஊருக்குள்ளே தெரியும். ஒரு மலை மேலே தீ இருந்தால் ஊருக்குள்ளே தெரியும்.
ஊருக்கு அங்கே போடாது,
அப்போது ஆள் இருக்குது, அங்கே ஆள் இருக்குது, யாரோ இருக்குதுன்னு விவரம் தெரியும். அப்போ ஊருக்காரங்க வந்து சில ஆளுங்க போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் போட்டுரும், தகவல் போயிடும்.
தகவல் போயிடும்.
ஏதோ அடியில் வந்து இருக்கும்போதுன்னா தீ போட்டுரும், இல்லைன்னா தீ போடாது.
நீங்க இருக்கிற அந்த கைலாச பள்ளத்திலிருந்து தெங்கு மராட்டாக்கு இறங்குறது நல்ல சருக்கலான மலைப்பகுதியில் கீழே தலையில இறங்குற மாதிரி
இல்லை சைடு வழியாக போகலாம்.
இறங்கலாம்.
இறங்கலாம், சைடு வழியாக
அப்படி சுற்றி தான் வளைஞ்சு வரணும்.
வளைஞ்சி வரணும்.
அப்படிதான் இறங்கியிருப்பீங்க.
ஆமாம், தங்குமரள்ளி
தெங்கு மராட்டா நல்ல பள்ளத்தாக்கு, கீழே நல்ல தரம்
நல்ல பள்ளம்தான். தங்குமரள்ளி ஒரு காலனி அங்கே இருக்குது, அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது உள்ளே.
உள்ள
அப்புறம் எலக்ட்ரிசிட்டி கரண்ட் ஆஃபீஸ் அங்கே இருக்குது.
அங்கே இருக்கு. அதுக்கெல்லாம் அதிகாரிகள் வரப்போக இருப்பாங்க.
அதுக்கு கீழ் பக்கம்தான் நாங்கள் தாண்டி போகிறது.
மற்றபடி காட்டுக்குள்ளே வர்றவங்ககிட்ட இந்த செருப்பெல்லாம் கொண்டு வந்தாலும் வாங்கிடுவாங்க.
செருப்பு வாங்கிடுவாங்க.
கொடுவாள் அதெல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
கதல்ல இவங்கிட்ட இருக்குது. செருப்பு மட்டும் வாங்கிடுவாங்க.
நல்ல செருப்பாக இருந்தால் வாங்கிடுவாங்க,
நல்ல செருப்பாக இருந்தால் செருப்புக்கு ஒரு 500, 1000, 2000 கொடுத்துட்டு வாங்கிடுவாங்க.
காசு கொடுத்து வாங்கிடுவாங்க.
வேறு வெளியிலிருந்து வாங்குற சான்ஸ் இல்லையே, இல்லை.
இல்லை,
அப்படி தான் அவங்க செருப்பு போடுறது.
துணிமணியெல்லாம் இவங்க போட்டிருக்கிறது மட்டும்தான். நீங்களே போனாலும் அதை போட்டிருக்கிறது மட்டும்தான், மாற்று உடையெல்லாம் இருக்காது.
போட்டிருக்கிறது மட்டும்தான். 4 நாள் 5 நாளைக்கு தான் குளிக்கிறது.
ஒரு முறை அது வீரப்பன் பெரும்பாலும் சுடுதண்ணி தான் குளிப்பார்.
ம் இல்லை இல்லை, பச்சை தண்ணி தான்.
குளிக்கிறது உண்டு. எல்லாம்
அவர் வந்து ஒன்று கடிக்கும்போது அப்பப்போ கழுவிடுவாங்க. இந்த பாய் ஒன்று கடிச்சிட்டு கழுகுற மாதிரி அப்பப்போ கழுவிடுவார்.
சுத்தமாக தான் இருப்பார்.
ஏன்னா 2 நேரம் சாமி கும்பிடணும். 2 நேரம்
கட்டாயம் சேத்துக்குழி வீரப்பன் ரெண்டு பேருமே சாமி கும்பிடுவார்கள்.
ரெண்டாலும் சாமி கும்பிடு, காலையிலையும் சாயங்காலம்.
ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் சாமி கும்பிடுவார். ரெண்டு பாட்டு கும்பிட்டுட்டு இருப்பார்.
அது காலையிலையும் சாயங்காலம் 2 நேரம் கும்பிடுவாங்க.
ஒன்று கடிச்சிட்டு களவு இல்லைன்னா இது இங்கே வாசம் அதிகம் ஆயிரும்.
ஓ,
இந்த யூரியம் போயிட்டு களவு இல்லைன்னா வாசம் அதிகமாகும்.
அதனால அது சுத்தமாக கிடைக்கும் அனுபவம்.
எல்லாம் அனுபவம் தான், அனுபவம். 4 நாள் 5 நாளைக்கு தான் குளிக்க முடியும்.
சாப்பாடு வழக்கமாக உங்களுக்கு அரிசி சாப்பாடு தான்,
அரிசி சாப்பாடு தான், அரிசி ராகி, ராகி முத்தை, ராகி முத்தை.
ராகி உண்டு. சாம்பார் மற்றபடி காய்கறி எல்லாம் வெறும் பருப்பு,
வெறும் பருப்பு தான், பருப்பு மீன் குழம்பு, இந்த உடும்பு உடும்பு அப்படியே நடந்து போகும்போது ஒரு உடும்பு அப்படி போகும், ஒரு உடும்பு இப்படி போகும், அப்படியே பிடிக்கிறது.
மானு கையிலேயே
கையிலேயே பிடிச்சிருவாங்க. அது 2 கிலோ 3 கிலோ 1.5 கிலோ 5 கிலோ வரைக்கும் கிடச்சிருக்குது.
கிடைக்கும். வேட்டையாடி எடுத்துருவாங்க.
உடும்பு, மானு, கருங்குரங்கு,
இதுதான் 3 தான்
இது 3 தான். அப்புறம் காட்டுக்கோழி இருக்குது.
அது கிடைக்கும்.
காட்டுக்கோழி இருக்குது. காட்டுக்கோழி சத்தம் போடுற மாதிரியே இவங்க சத்தம் போட்டுரும்.
கோழி கத்துற மாதிரியே
கோழி கத்துற மாதிரியே கத்துரும். கத்தும்போது நம்ம மீன் பிடிக்கிற அந்த நூல் இருக்குதல்ல, வலை, அது கரெக்டாக வச்சுருப்பாங்க.
வலை
கொஞ்சம் அரிசி அங்கே விட்டுருப்பாங்க. இந்த சத்தத்தில் வந்து இதில் மாட்டிடும். ஒரு கோழி 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ, பெரிய கோழியெல்லாம் காட்டுக்குள்ளே இருக்குது.
இருக்கு.
இது 4 கிலோ எல்லாம் வர்ற கோழி இருக்குது.
அவ்வளோ பெரிய கோழி இல்லை,
கோழி இருக்குது. சின்ன ஐட்டம் நாட்டுக்கோழி மாதிரி இருக்குது. இன்னொரு ஐட்டம் கோழி இருக்குது, 4 கிலோ 5 கிலோ வர்ற மாதிரி கோழி இருக்குது.
அவ்வளோ பெரிய கோழி இல்லை. அது மாதிரி போலீஸ் இன்ஃபார்மர் அந்த பக்கத்தில் அந்த காலகட்டத்தில் பெருசாக இருந்திருக்க மாட்டாங்க.
அந்த காலத்தில் அவ்வளோ இல்லை, இருந்தாலும் இருக்குது இருக்குது.
அது பின்ன இருந்திருக்கு
ஆனால் அந்த அளவுக்கு இல்லை இல்லை.
இல்லை,
நம்ம வந்த பின்னாடி தான் இன்ஃபர்மேஷன் ஆளுங்க நிறைய ஆகிப்போச்சு.
உருவாகிட்டாங்க.
ஆமாம், உருவாயிட்டாங்க.
யார் யாரோட தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சால் தானே அப்புறம் அவங்க இன்ஃபார்மெண்ட்டை மாற்ற முடியுது.
இவங்க சும்மா வந்து விறகு பொறுக்கிற மாதிரியும் சும்மா காட்டுக்குள்ளே அலைஞ்சிட்டே இருப்பாங்க.
இன்ஃபார்மர்
சத்தம் இல்லாமல் போகிறது. வீரப்பன் நடமாட்டம் அங்கே இருந்தால் அதே மாதிரி பின்னாடி வந்துட்டு போலீஸுக்கு தவால் கொடுக்கறது. அப்படி தான் இந்த கைலாச பள்ளத்தில் தவால் கொடுத்தது.
ஓ, அங்கே தாளு தான் கொடுத்துறான்.
2 ஆள் பேசிகிட்டே போனாங்க. நாங்கள் இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துலேருந்து பேசி வார்த்தை கேட்டது.
ஓ, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வரல, ஆனால் கொஞ்சம் தூரத்தில் பேசிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் தூரத்துலேருந்து பேச்சு வார்த்தை கேட்டது. அப்புறம் ஒரு மலை மேலே இருந்து 2 ஆள் நடமாட்டம் பார்த்தது. மலை மேலேருந்து நாங்கள் இருக்கிற இடத்துல பார்த்தா மலை மேலேருந்து 2 ஆள் நடமாட்டம் பார்த்தது. அப்போ அந்த 2 ஆள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பக்கமே போயாச்சு.
போய் சொல்லு
காலையில் மத்தியானத்துக்கு மேலே தான் போலீஸ் வந்தது, அந்த இடத்துக்கு வந்தது.
அந்த இடத்துக்கு வர
அங்கே காட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது குருவாயூரப்பா பழனி ஆண்டவா என்னை காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோ சொல்லி குருவாயூரப்பனையும் பழனி முருகனையும் வேண்டிக்கிறது தான்.
வேண்டிக்கிறதா?
எப்படியோ காப்பாற்றுங்கோ எப்படியோ காப்பாற்றுங்க, இந்த காட்டிலிருந்து நம்மளை எப்படியோ காப்பாற்றுங்கோன்னு சொல்லிகிட்டே இருந்தேன், எப்போவுமே சொல்லிகிட்டே இருந்தேன்.
ஆனா வீரப்பனும் சேத்துக்குழி கோவிந்தனும் நம்ம ஏதாவது பண்ணிடுவாங்கிற அந்த பயமும் இல்லை.
அந்த பயம் கிடையாது, அது அந்த பயம் கிடையாது.
எது
ஆனால் விடமாட்டான், வெளியே விடமாட்டான். இப்போ ஒரு ஆளை வெளியே விட்டாச்சுன்னா போலீஸு கையில் மாட்டிடும்.
கொஞ்ச நாள் இருங்க பார்த்து.
அப்போ நாங்கள் இருக்கிற இடத்த காட்டிடும். போலீஸு பிடிச்சிட்டு எங்கே பார்த்த, எந்த ரூட்டில் போனேன்னு அதை காட்டி கொடுக்கணும்.
சுல்தான் பத்தேரியில சந்திரன் ஒருத்தர் இருந்தார் முதல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்க?
ஆமாம், சந்திரன் கேள்விப்படல, நான் பார்த்துருக்குது.
ஓ, இப்ப இருக்கிற ஆளு தெரியல.
அது தெரியாது. ஆள் பயங்கரமான ஆள், நல்ல படிப்பறிவு இருக்குது, நல்ல படிப்பறிவு இருக்குது, புத்திசாலி.
புத்திசாலி.
காட்டுக்குள்ளே வரும்போதே துப்பாக்கி ஒன்று கையில் இருக்கும்.
ம், பாதுகாப்பவர் தான் வருவார்.
அது வீரப்பன் கூட நிறைய இருந்திருக்குது. கட்டை வந்து கோவிந்தப்பாடியில் இருக்கி லாரி வரும் கோவிந்தப்பாடிக்கு. லாரியில் ஏற்றிட்டு மகுடி சந்திர விடும். பாலக்காடு கொழிஞ்சாம்பாறையில் அன்னைக்கு சந்தன ஃபேக்ட்ரி இருந்தது, கொழிஞ்சாம்பாறை.
அங்க போய் விற்பனை.
அந்த இடத்துக்கு ஏற்றி விட்டுட்டு இருந்தது. அப்புறம் போலீஸு பிடிச்சாச்சு அந்த ஆளை.
ஆள் பிடிச்சாச்சு.
ஆளை பிடிச்சி விட்டாச்சுன்னு நினைக்கிறேன். ஆள் வந்து ரொம்ப வித்தியாபியாசம் இருக்கிற ஆள், படிப்பறிவு அதிகம்.
ம், கொஞ்சம் புத்திசாலியும் கூட மகடி சந்திரன் பார்த்துருக்கு அந்த கட்டத்துல.
ஆமாம், மகுடி சந்திரன். பார்த்துருக்கு.
அதுக்கு பிறகு
அந்த கட்டத்தில். அதுக்கு பின்னாடி பார்க்கல, அதுக்கு பின்னாடி சுல்தான் பத்தேரியே போகலை.
அந்த பக்கம் வேற போறது
ஐயே,
முழுக்க. இப்ப தொழிலோட சரி, இங்க பார்த்தாச்சு,
நான் வந்து கோழி குப்பை வியாபாரம் பண்ணியாச்சு. மறுபடியும் அந்த ஏரியாவுக்கே போகலை, மேலே முடிஞ்சுது.
வேலை முடிஞ்சிருச்சு. இதுல ஐயந்துறை துப்பாக்கி சண்டையில கொஞ்சம் பெரிய ஆளா? இல்ல இல்ல,
இல்லை இல்லை, அது தெரியாது. ஒரு ஆளை சுடுற மாதிரி இல்லை.
பயந்துக்குவான்,
பயந்துக்குவான், தெரியாது. அந்த அளவுக்கு தெம் ஐடியா பாயிண்ட் பத்தாது.
பத்தாது. அதுக்கு அர்ஜுன வீரப்பன் சேர்த்துக்குடிதான்
சரி, இவங்க 3 ஆள் தான், மற்றவங்களுக்கெல்லாம் பத்தாது.
பத்தாது
மிருகத்தை மானா இல்லை மற்ற குரங்கு முஸ்கோந்தி அது வேணால் சுடலாம், இவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
மற்றது ஒரு மனிதனை சுடுறதுக்கெல்லாம் ஐடியா பத்தாது.
மாதேஷ் நல்லா வேட்டையாடுவான்.
மாதேசன் வேட்டைக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அது மானா இருந்தாலும் இந்த கருங்குரங்கு முஸ்கோந்தி
கருங்குரங்கு வேட்டையாடி இருக்காங்க.
வேட்டையாடி இருக்குது. கருங்குரங்குன்னா கருங்குரங்கும் பயங்கரமான புத்திசாலி, காட்டில் புத்திசாலி.
காட்டில் இருக்கிற விலங்குகளிலேயே புத்திசாலி கருங்குரங்கு.
50 கருங்குரங்கு தீவனம் எடுக்கும்போது 5 கருங்குரங்கு சென்ட்ரி காவல் கீழே பார்த்துட்டே இருப்பாங்க, ஆராய்ச்சி வருதா ஆராய்ச்சி வருதான்னு. இப்படி 5 ஆள் மற்ற மேலே இருந்து கீழே பார்ப்பாங்க.
மேல மரத்துல
அப்போ 50 கருங்குரங்கும் பழங்கள் அது இதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கும் படாமல் மாதேசன் அப்படியே புதற்குள்ளே துப்பாக்கி வச்சுட்டு மொள்ள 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 போயிட்டு தான் கரெக்டாக பிடிச்சிட்டு சுடுறது மாதேசன்.
சுற்றுவான்.
போய் அரை மணி நேரத்துக்கு கூட கருங்குரங்கோட வந்துடும். அரை மணி நேரம் தான். இப்போ இங்கே நாங்கள் தங்கிட்டு இருக்கும்போது கருங்குரங்கு அங்கே தீவனம் எடுக்கிறது இங்கே சத்தம் தெரியும், கேக்கு கேக்குன்னு சத்தம் தெரியும், கேட்கும்.
கேட்கும்.
கேட்கும்போது ஒத்தையிலேயே போயிட்டு அடிச்சுட்டு வந்துடும். அதே மாதிரி ஒரு 20 ஆனை கூட்டம் இருந்தால் அதில் கொம்பு இருக்கிற ஆனை 2 இருந்ததுன்னா அந்த 2 ஆனையும் வாசம் பிடிச்சிட்டே இருப்பாங்க.
ஓ,
வாசம் தும்பி கையில் வாசம் பிடிச்சிட்டே இருப்பாங்க. மனுஷன் வாசம் வந்து சீக்கிரம் கிடைக்கும்,
மனுஷ வாசம் யானை சீக்கிரம் பிடிச்சிடும்.
யானை சீக்கிரம் கிடைக்கும்.
சரி,
இப்போ காற்று அங்கிருந்து வீசுதுன்னா அங்கிருந்து இங்கே இருக்கிற ஆனையை சுட முடியாது. அங்கிருந்து காற்று வருது இந்த பக்கம், அப்போ அந்த மனுஷனுடைய காற்று அந்த ஸ்மெல்லு யானையை பிடிச்சிரும்.
புரியுது.
இங்கே ஆனை மேயுதுன்னா அங்கே தெரிஞ்சு போச்சுன்னா அப்படி சுற்றி வந்து காற்றுக்கு எதிராக வந்து அங்கே போயிட்டு தான் ஆனை கிட்ட வரணும். அப்போத்தான் சுடியும்.
காத்துக்கு எதிர் திசையில தான் வரும்.
எதிர திசையில் நின்றுட்டு அந்த ஆனையை சுட முடியும்,
இல்லைன்னா யானை ஓடிடும்.
ஆனை ஓடிடும். அதுவும் இல்லாமல் செருப்பு காலில்
சரிங்க.
போடாமல் ஒரு தலையில் சவிட்டக்கூடாது, ஒரு காஞ்ச குச்சி மேலே சவிட்டுனா டப்புன்னு சத்தம் வரும்.
ஆ,
அப்படியே தள்ளாம்பரில் காலி வச்சு அப்படி முள்ள போய் முள்ள போய் ஒரு 15 அடி பக்கமாக போனோம் யானைக்கிட்ட.
யானைக்கு
யானைக்கு ஒரு 15 அடி 20 அடி பக்கமாக போயிட்டு தான் யானையை சுட முடியும். ஒரு 50 அடி 60 அடி அந்த பக்கத்துலேருந்து சுட்டால் யானைக்கு ஒன்றும் ஆகாது, அடி விழாது.
அடி விடாது. அவ்வளவு கிட்ட போவாங்க.
அவ்வளோ கிட்ட போயிட்டு தான் சுடுறது. ஒன்றா நெத்தி, இந்த 3 முளை இருக்குது, அதில் கரெக்டாக இந்த இடத்துல படணும். இல்லைன்னா இந்த இடத்துல படணும், செவி குத்தியில்.
சரி
இல்லைன்னா இந்த இடத்துல 3 பக்கம் பட்டால் தான் யானை கீழே விழுகும். இல்லை இங்கே பட்டுது இங்கே பட்டுது வேற எங்கேயோ வகுத்தில் பட்டுச்சுன்னா அந்த யானை வந்து 10-20 நாள் இருக்கும். அப்புறம் புழுவெல்லாம் ஆகி எங்கேயோ மரத்தில் சாஞ்சு நின்று செத்து போயிடும். இந்த காட்டுக்குள்ளே வேற எந்த சத்தமும் கூடாது, இருக்காது, சைலண்டாக இருக்கும்.
சரி.
அப்போ இந்த சத்தம் பட்ட உடனே யானைக்கு காது கேட்கும், எல்லாம் ஓடி போயிடும்.
அந்த மாதிரி 20 யானை 30 யானை இந்த கூட்டம்லாம் இருந்திருக்கு.
இருந்திருக்கு,
அதுலயும் போய் அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்காங்க. ஆனால் ஒத்த யானை அவ்வளோ சீக்கிரம் ஓடாது. இந்த கூட்டத்தில் இருக்கிற யானை தான் பயந்து ஓடி போகும். ஒத்த யானை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஓடி போகாது.
நிற்கும்.
சுட்ட உடனே அவன் கரெக்டாக அந்த வர்மத்துக்கு படலைன்னா ரிட்டன் திரும்பி வரும். எங்கிருந்து சுட்டதுன்னு அந்த புகையோடு அமர்த்தும். அப்படி இருக்குது. ஒத்த யானை ஓடாது, புகையோடு வந்து அமுத்தி பிடிக்கும் ஆளை.
புகையோடு வந்து அடுத்தது.
அதுக்கு தைரியம் வீரப்பனை தவிர யாருக்கும் கிடையாது.
அதே மாதிரி பணம் ஓரளவு கையில வச்சிருந்தாங்களா அப்ப?
பணம் கோடிக்கணக்கில் காட்டுக்குள்ளே புதைச்சி வச்சிருக்குது.
பண பற்றாக்குறையெல்லாம் இல்லை,
நான் இல்லை, அங்கங்கே அரிசி பொருள்கள் பணம் கோடிக்கணக்கான பணம் புதைச்சி வச்சிருக்குது.
தேவை
அதில் பிளாஸ்டிக் காகிதத்துக்குள்ளே போட்டுட்டு 3 பிளாஸ்டிக் காகிதத்துக்குள்ளே போடும் இந்த பைசா. அது அரிசி சாமானமாக இருந்தாலும் சரி, இவ்வளோ நீளத்தில் பிளாஸ்டிக் காயம் இருக்குது. அதுக்குள்ளே 3 பிளாஸ்டிக் காயத்தில் போட்டு எல்லாம் மடக்கி எல்லாம் கட்டி ரெடி பண்ணிவிட்டு பின்ன மறுபடியும் அந்த சாக்கு பை, பிளாஸ்டிக் சாக்கு பை 3 சாக்கு பைக்குள்ளே போடும்.
கட்டி சாக்கு.
மறுபடியும் கரெக்டாக நல்லா கட்டும். மழை பெஞ்சாலும் கூட உள்ள தண்ணி இறங்கக்கூடாது. அப்படி நல்லா மனுஷனை புதைக்கிற மாதிரி புதைச்சி வச்சுட்டு நல்லா மண் போட்டு மூடி குச்சிகளெல்லாம் மேலே வச்சு காஞ்ச தழை மேலே வச்சு இந்த குழி நோண்டுற மண் ஒரு சாக்கு பையில் தூக்கிட்டு தூரமாக கொண்டு போய் போட்டுரும்.
இந்த இடத்துல அடையாளம் தெரியணும்.
அந்த இடத்துல போட மாட்டாங்க. அவ்வளோ புத்திசாலி.
சாப்பாடு வழக்கமா உங்களுக்கு அரிசி சாப்பாடு தான்,
அரிசி சாப்பாடு தான். அரிசி, ராகி, ராகி முத்தை, ராகி முத்தை.
ராகி உண்டு. சாம்பார் மற்றபடி காய்கறி எல்லாம் வெறும் பருப்பு
வெறும் பருப்பு தான். பருப்பு, மீன் குழம்பு, இந்த உடும்பு
மானு
அப்படியே நடந்து போகும்போது ஒரு உடும்பு அப்படி போகும், ஒரு உடும்பு இப்படி போகும், அப்படியே பிடிக்கிறது.
கையிலேயே
கையிலேயே பிடிச்சிருவாங்க. அது 2 கிலோ, 3 கிலோ, 1.5 கிலோ, 5 கிலோ வரைக்கும் கிடச்சிருக்குது.
கிடைக்கும். வேட்டையாடி எடுத்துருவாங்க.
உடும்பு, மானு, கருங்குரங்கு,
இதுதான் மூணு தான்
இது 3 தான். அப்புறம் காட்டுக்கோழி இருக்குது.
அது கிடைக்கும்.
காட்டுக்கோழி இருக்குது. காட்டுக்கோழி சத்தம் போடுற மாதிரியே இவங்க சத்தம் போட்டுரும்.
கோழி கத்துற மாதிரியே
கோழி கத்துற மாதிரியே கத்துரும். கத்தும்போது நம்ம மீன் பிடிக்கிற அந்த நூல் இருக்குதல்ல, வலை, அது கரெக்டாக வச்சுருப்பாங்க.
வலை
கொஞ்சம் அரிசி அங்கே விட்டுருப்பாங்க. இந்த சத்தத்தில் வந்து இதில் மாட்டிடும். ஒரு கோழி 2 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ, பெரிய கோழியெல்லாம் காட்டுக்குள்ளே இருக்குது.
இருக்கு.
இது 4 கிலோ எல்லாம் வர்ற கோழி இருக்குது.
அவ்வளோ பெரிய கோழி இல்லை,
கோழி இருக்குது. சின்ன ஐட்டம் நாட்டுக்கோழி மாதிரி இருக்குது. இன்னொரு ஐட்டம் கோழி இருக்குது, 4 கிலோ 5 கிலோ வர்ற மாதிரி கோழி இருக்குது.
அவ்வளோ பெரிய கோழி.
அது 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நடக்கணும். அதுவும் தடம் இல்லாத ரூட்டில் தான் நடந்து போகிறது.
ஓ, பொதுமக்கள் நடந்து போகிறதோ போலீஸ் போகிற மாதிரியான பாதையில் போகணும்,
ஆமாம், சப்போஸ் தடத்தில் நடந்தாலும் கூட இந்த செருப்படி வந்து மாய்ச்சும்,
தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது. பின்னாடி யார் வருதோ அவன் மாய்ச்சிட்டு வரணும்,
பின்னால தலையோ குச்சி கோலை எடுத்துட்டு அப்படியே அரைச்சி தான் அழிச்சு வரணும்.
அழைச்சி தான் வரணும்.
அது ரொம்ப முக்கியம்.
அது முக்கியம். ஏன்னா போலீஸ்காரர் இந்த தடத்தில் வரும்போது இந்த செருப்படி பார்த்தா அந்த செருப்படி பார்த்துட்டே வரும்,
தொடர்ந்து வந்துடுவாங்க.
தொடர்ந்து வந்துடும்.
நீங்க அங்கிருந்து வந்ததுக்கு பிறகு திரும்ப அந்த ஞாபகம் எல்லாம் வந்ததா?
ஆ ஆ ஆ வருது.
வருது.
ஆ
இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா பரவாயில்லன்னு நினைச்சுக்கலாம்.
ஐயே
அப்படியெல்லாம்
நானே அவர்கிட்ட சொன்னேன், ஏதோ ரோட்டில் கொண்டு போயிட்டு என்ன விடுங்க, நம்மளுக்கு 2 பொட்டை புள்ள, வீட்டை பார்க்கணும்.
வீட்டை பார்க்கணும்,
வீட்டுக்கு நான் அரிசி வாங்கினா தான் அவங்களுக்கு சாப்பாடு உண்டு, வேறு வழியே கிடையாது. அன்னைக்கு இப்போ வேலைக்கு போகிற மகன் அன்னைக்கு வந்து பெருசாகலை, பள்ளிக்கூடத்துக்கு போகுது, சின்ன பசங்க
சின்ன பசங்க எப்படியாவது வீட்டுக்கு போகணும்.
போகணும். பின்ன அந்த மூத்த பையன் வந்து வேலைக்கு போகிறதுக்கு ஆரம்பித்தாச்சு. நான் ஆளையே காணுமே, எந்த தபாலும் கிடையாது.
போனாலும் என்னாச்சுன்னு தெரியல,
அவன் 15 வயசுலேயே வேலைக்கு போக ஆரம்பித்தாச்சு. படிப்பு நிறுத்திட்டு 9ஆம் கிளாஸ் வரைக்கும் போயிட்டு அப்புறம் படிக்க போகலை.
போகலை,
அப்போ மேஸ்திரி கூட சப்போர்ட்டுக்கு போயிட்டு இருந்தது. அன்னைக்கு 700 ரூபா சம்பளம் கிடச்சிது அவனுக்கு.
அவ்வளோதான்
அதில் தான் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருந்தது.
ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஓசனை வரும், ஞாபகம் வரும், தப்பிச்சுட்டு வந்தது ஆண்டவன் புண்ணியத்தில்.
ஞாபகம் வரும்,
அங்கே காட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது குருவாயூரப்பா பழனி ஆண்டவா என்னை காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோ சொல்லி குருவாயூரப்பனையும் பழனி முருகனையும் வேண்டிக்கிறது தான்.
வேண்டிக்கிறதா.
எப்படியோ காப்பாற்றுங்கோ எப்படியோ காப்பாற்றுங்க, இந்த காட்டிலிருந்து நம்மளை எப்படியோ காப்பாற்றுங்கோன்னு சொல்லிகிட்டே இருந்தேன், எப்போவுமே சொல்லிகிட்டே இருந்தேன்.
ஆனா வீரப்பனும் சேத்துக்குழி கோவிந்தனும் நம்ம ஏதாவது பண்ணிடுவாங்கிற அந்த பயமும் இல்லை.
அந்த பயம் கிடையாது, அது அந்த பயம் கிடையாது.
பரவாயில்ல, நீங்க அந்த கட்டத்துல தப்பிச்சு வந்தது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு விடுதலை,
ஆமாம் ஆமாம், அந்த நேரத்தில் தப்பிச்சு வந்ததே ரொம்ப நன்றி.
நல்லதா போச்சு.
நல்லதாக போச்சு. ம்.